ஹாய் ஆல், எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Already இந்த சேனலை பார்த்துட்ருக்கவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த vlog வந்து நான் விஜயதசமி அன்றைக்கி ஷூட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி ஆயுத பூஜையுமே நான் அன்றைக்கி தான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். Because அன்றைக்கி வந்து கலசம் பிரிக்கிற நேரமெல்லாம் பார்த்து வச்சுருந்தேன். ஸோ கலசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதனா வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். ஸோ ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணோன்னா எப்படியோ பொரி ஃப்ரூட்ஸ்லாம் வைப்போம். ஸோ அதுவே வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். ஆஸ் யூஷுவல் ஆயுத பூஜைக்கு நம்ம என்னெல்லாம் படைப்போம், ஒரு ஃப்ரூட்ஸ் வைப்போம் அண்ட் பொரி, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வெல்லம். இதுதான் வந்து நமக்கு சரஸ்வதி பூஜைக்கு படையெல்லாம் வைப்போம். அதையும் நான் அன்னைக்கு வச்சுட்டு கலசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். ஆயுத பூஜைக்கு நமக்கு என்னெல்லாம் வந்து மெயின் சோர்ஸோ நம்ம ஸ்கில் வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுவோம். ஸோ இம்பார்ட்டன்ட் சோர்ஸில் நம்மளுடைய ட்ரைபாடு, மொபைல் ஃபோன்ஸ், என் ஹஸ்பண்டோட லேப்டாப், அவரோட பிஸ்னஸ் கார்டு, இது எல்லாமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சோர்ஸ் தான். பாப்பாவோட ஒரு ட்ராயிங் புக்குமே வச்சுருந்தேன். ஸோ அவன் தான் எப்போவுமே அதில் தான் கிறுக்கிட்டு இருப்பான். ஸோ இனிமேல் வந்து இந்த ஸ்கில்லெல்லாம் வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு சரஸ்வதியை பூஜை பண்ணுறது தான். ஸோ ஃபைனலி கலசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு தாம்பூலம்லாம் கொடுத்து பிளெஸ்ஸிங் வாங்கிட்டேன். நல்ல டைம் வந்து பார்த்துட்டு நான் கலசம் வந்து Golu படியிலேருந்து எடுத்துட்டேன். அந்த தேங்காவை வந்து நம்ம ஸ்வீட் செய்யறதுக்கு தான் யூஸ் பண்ணணும். நம்ம சட்னியோ இல்லை எதனா குருமாக்கோ அந்த மாதிரி காரம் பொருளுக்கு அண்ட் நான்வெஜ்ஜுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. கலசம் தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டேன். அண்ட் பேலன்ஸ் தண்ணியை வந்து நான் கால் படாத இடத்துல வந்து ஊற்றிட்டேன். நீங்கள் செடி இருந்தால் அதில் கண்டிப்பாக ஊற்றிக்கலாம். பாப்பாவுக்கு வந்து வித்யாரம்பம் தான் பண்ணியிருந்தேன். வித்யாரம்பம் வந்து கோவிலில் பண்ணுவாங்க, அது ரொம்ப பெரிய ப்ராசஸ் எல்லாம் போகும். ஸோ சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசியை பித்தளை தட்டில் எடுத்து எங்கள் அவங்க அப்பா மடியில் உட்கார வச்சு பாப்பாவோட விரலில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சுழி போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் அடம் பிடிச்சான். ஸோ அப்படி அப்படியே வந்து நார்மல் ஆகிட்டு அவர் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
கலசம் பிரித்து முடித்ததுக்கப்புறமா ஈவினிங் வந்து நம்ம பூஜை பண்ணணும். அதுவும் அந்த தேங்காயிலேருந்து தான் நம்ம ஸ்வீட் செஞ்சு பூஜை பண்ணணும். நான் வந்து அன்னைக்கு தேங்காய் பால்கோவா தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியும் கூட. தேங்காவை துருவி பாலில் வேக வச்சு அதில் கொஞ்சோண்டு சுகர் சேர்த்து நல்லா சுண்ட வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னாலே சூப்பராக பால்கோவா ரெடி ஆகிடும். அந்த பால்கோவா வச்சு நான் அன்றைக்கி ஈவினிங் வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சூடான பால் வச்சுட்டு ஆராதனை காமிச்சதுக்கு அப்புறமா நான் ஒன் பை ஒன்னாக எல்லா சாமியுமே தூங்க வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, அவங்க நைன் டேஸுமே ஒரே பிளேஸில் உட்காந்து அவங்களுடைய சக்தி எல்லாமே அந்த மூணு தேவிகளுக்குமே கொடுக்கறது தான் ஐதீகம். ஸோ அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இது. ஸோ நைட்டு எல்லாருமே படுக்க வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம வந்து டிசம்பிள் பண்ணிடலாம். ஷார்ட்ஸில் ஒரு ஒருத்தங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஃப்ரைடே ஆகிடுதே நம்ம பொம்மை எடுக்கலாமா அப்படின்னு. ஆக்சுவலி அவங்களுக்கு நான் அப்போவே ரிப்ளை கொடுத்துருந்தேன், பட் லேட் ரிப்ளை ஆகிடுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன், அவங்க எடுத்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் நெக்ஸ்ட் டே ஃப்ரைடேலாம் கணக்கு கிடையாது, நம்ம அழகாக எடுத்து வச்சிடலாம். எல்லாமே நானும் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதாவது டிஸ்சாம்பிள் பண்ணிட்டேன். இதோட ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த இயர் எனக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. அதாவது இந்த நவராத்திரியும் சரி விஜயதசமியும் சரி ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு இந்த இயரோட நவராத்திரி செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டெப்ஸ் வந்து நான் கிரியில் தான் வாங்கியிருந்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஒன் பை ஒன்னாக எல்லா பொம்மைங்களுமே எடுத்து அழகாக பேக் பண்ணி கார்ட்போர்ட் பாக்ஸில் வைக்க அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங். Bye.